பணத்தை ஈர்க்கிறது சம்பந்தமா நான் நம்மளுடைய சேனல்ல ஏற்கனவே பல வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ்ல நம்ம எவ்வளவோ விஷயங்கள் பேசியிருந்தாலும் சரி, பணம் சம்பந்தமான நம்மளுடைய எனர்ஜியை அதிகரிக்கவும், அதை ஈர்க்கிற நம்மளுடைய சக்தியை அதிகரிக்கவும் நம்ம மேலும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அந்த வகையில நான் இன்னைக்கு இந்த வீடியோல பணத்தை நம்ம வாழ்க்கையில அதிக அளவு ஈர்க்கக்கூடிய நான்கு முக்கியமான விஷயங்களை பத்தி தான் பேசியிருக்கேன். இந்த நான்கு விஷயங்களுமே ரொம்பவும் பவர்ஃபுல்லான விஷயங்கள் மட்டும் இல்ல, ரொம்பவும் எளிமையான விஷயங்களும் கூட. நீங்க உடனடியா உங்க லைஃப்ல நான் இங்க சொல்லியிருக்கிற இந்த நாலு விஷயங்களையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண தொடங்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய பணம் ஈர்க்கும் சக்தியானது ரொம்பவே அதிகரிக்கிறத நீங்க பார்க்க முடியும். ஸோ வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்ததை உங்க லைஃப்ல இம்மீடியட்டா கடைபிடிக்கவும் தொடங்குங்க. வணக்கம், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல தொடர்ந்து healing, manifestation, positive mindset இந்த மாதிரியான டாபிக்ஸ்ல தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நிச்சயமா நம்ம Self Sync School Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. பணம் தொடர்பான உங்களுடைய வைப்ரேஷனை நீங்க அதிகரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய முதல் முக்கியமான விஷயம்ங்கிறது பணத்துடனான உங்களுடைய உறவை பலப்படுத்துறது தான். நிறைய பேருக்கு பணம் எந்த அளவுக்கு முக்கியமான விஷயமா இருக்கோ அந்த அளவுக்கு பணத்துடனான அந்த ரிலேஷன்ஷிப்புங்கிறது மோசமாவும் இருக்கு. நீங்க ஒருத்தர் கூட மோசமான ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு அவர்கிட்ட இருந்து பெஸ்டான விஷயங்களை எப்படி எதிர்பார்க்க முடியும்? அதே தான் பணத்துக்கும். நீங்க இன்னைக்கு உங்க லைஃப்ல பணம் சம்பந்தமா எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வரலாம், எத்தனையோ துன்பங்களை சந்திச்சுட்டு இருக்கலாம். ஆனா அந்த விஷயங்கள் எதுவுமே உங்களுடைய பணத்துடனான உறவை பாதிக்க கூடாது. நீங்க இன்னைக்கு உங்க லைஃப்ல எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் பரவாயில்ல, பணம் உங்க லைஃப்ல குறைவா இருந்தாலும் சரி, அதிகமா இருந்தாலும் சரி, அதன் கூட உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சரியா இல்லைன்னு தோணுச்சுன்னா நிச்சயமா அதை நேர்படுத்திக்கவும் பவர்ஃபுல்லா மாத்திக்கவும் முயற்சிகளை இன்னைக்கே எடுங்க. உதாரணத்துக்கு பணம் பத்தி யோசிக்கிறப்பவே உங்களுக்கு பயம் ஏற்படுதா? அப்போ அந்த பயம் எங்க இருந்து வருது அப்படின்றத கண்டுபிடிச்சு அதை அட்ரஸ் பண்ணுங்க. நான் நம்மளுடைய சேனல்லையே பணத்துக்காக எப்படி ஹோபோனோபோனோ பண்றது, பணத்துடனான நம்மளுடைய மனக்காயங்களை ஆற்றி எப்படி நம்மளுடைய எனர்ஜியை அதிகப்படுத்துறது அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன். நிச்சயமா அந்த வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னா எப்படி இந்த பணத்துடனான நம்மளுடைய மனக்காயங்களை ஆற்றுப்படுத்தி நம்மளுடைய எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணலாங்கிறத நிச்சயமா தெரிஞ்சுக்கிருவீங்க. அடுத்தது பணத்தை பலப்படுத்துறதுக்காக நீங்க செய்ய வேண்டியது, பணம் பத்தி யோசிக்கிறப்பவே நல்ல சிந்தனைகளை உருவாக்கிக்கோங்க. பணம் பத்தி சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு மேபி நெகட்டிவா பல விஷயங்கள் சொல்லி தரப்பட்டிருக்கலாம். பணம் இருக்கிறவங்க எல்லாருமே கெட்டவங்களா இருப்பாங்க, நல்ல வழியில நீ நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியாது, இல்ல பணம் வந்தாலே உனக்கு நிம்மதி இருக்காது, இந்த மாதிரியான நம்பிக்கைகள் நம்மளுக்கு திரும்ப திரும்ப சொல்லித்தரப்பட்டிருக்கு. அது நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட இருந்து வந்திருக்கலாம், நம்ம பாக்குற திரைப்படங்கள், படிக்கிற புத்தகங்கள், இது எல்லாத்துல இருந்தும் இந்த மாதிரியான நம்பிக்கைகள் நமக்குள்ள உருவாகி இருக்கலாம். ஆனா இந்த நம்பிக்கைகளை மேலும் மேலும் நீங்க வளர விட்டீங்க, வேரூன்ற விட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த நம்பிக்கையானது உங்களை அதிக அளவு பணத்தை ஈர்க்கிறதுல பெரிய தடையா வந்து முன்ன நிக்கும். ஸோ இன்னைக்கு நீங்க பணம் சம்பந்தமா என்னென்ன விதமான தவறான நம்பிக்கைகள் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. அது எல்லாத்தையும் தூக்கி கடாசுங்க. ஏன்னா பணத்தை பொறுத்த அளவு நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி தான் அது உங்ககிட்டயும் நடந்துக்கும். நீங்க பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு நினைச்சு வளர்ந்துருந்தீங்கன்னா இப்ப வரைக்கும் உங்க லைஃப்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்க ரொம்பவே கஷ்டப்படுவீங்க, படாத பாடுபடுவீங்க. உங்க மனசுல பணம் சம்பாதிக்கிறது தான் கஷ்டம், ஆனா பணத்தை செலவு பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி, அது வெளியே போறதும் ரொம்ப வேகமாவே போயிடும் அப்படின்ற நம்பிக்கையோட நீங்க வளர்ந்துருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்க லைஃப் எடுத்துக்கிட்டா அதே விதமா தான் இருக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஆனா அந்த பணம் உங்க கையை விட்டு ரொம்ப ஈஸியா வெளியேறதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ உங்களுடைய நம்பிக்கைகளுக்கு ஏத்த விதத்துல தான் பணமும் நடந்துக்கும். ஸோ பணத்துடனான ரிலேஷன்ஷிப்பை நீங்க பெட்டர் ஆக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கைகளையும் மாத்தி அமைச்சுக்கோங்க. அடுத்தது, பணத்துடனான உங்களுடைய உறவை பலப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பணம் இதுவரைக்கும் உங்க லைஃப்ல எவ்வளவு நல்ல விஷயங்களையும் சௌகரியங்களையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கு, அந்த விஷயங்கள் அத்தனையும் கணக்கில் எடுக்க தொடங்குங்க. அந்த விஷயங்களுக்காக நன்றி உணர்வோட இருக்க தொடங்குங்க. நம்ம லைஃப்ல இன்னைக்கு நம்ம பணம் இல்லாம சில விஷயங்கள்ல ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கலாம். ஆனா இது வரைக்கும் நாம இந்த உலகத்துல உயிரோட இருக்கோம், சர்வைவ் ஆயிட்டு இருக்கோம் அப்படின்னாலே நிச்சயமா அதன் பின்னாடி பணத்தினுடைய பங்கு கட்டாயமா இருக்கும். நீங்க ஒருவேளை அது குறைவா இருக்கிறதா நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கலாம். பட் ஏதோ ஒரு விதத்துல பணம் உங்களுக்கு உதவிகரமா இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. அதை நீங்க மறுக்க முடியாது. பணம் உங்க லைஃப்ல எந்தெந்த விதத்துல எல்லாம் இதுவரைக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு, உங்களை எந்தெந்த சமயங்கள்ல எல்லாம் வந்து காப்பாத்தி இருக்கு, உங்களுக்கு கை கொடுத்திருக்கு அப்படின்ற விஷயங்கள் மேல உங்களுடைய கவனத்தை திசை திருப்புங்க. அதற்காக நன்றி உணர்வோட இருக்க தொடங்குங்க. நீங்க பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் பணம் உங்களுக்கு உதவுன எல்லா வழிகளையும் நினைச்சு பாத்தீங்க அப்படின்னாலே நிச்சயமா உங்களால பணத்தை பத்தி தவறா சிந்திக்கவும் முடியாது, அதை நினைச்சு கவலைப்படவும் முடியாது. ஏன்னா உங்களுக்கு தேவைப்படுற எல்லா சந்தர்ப்பங்கள்லயுமே ஏதோ ஒரு விதத்துல பணம் அங்க வந்து நின்றுக்கும். அதனாலதான் உங்களுடைய லைஃபை சக்சஸ்ஃபுல்லா அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்களால நகர்த்தி கொண்டு போயிருக்க முடியும். ஸோ அந்த விஷயங்களுக்கு நன்றி உணர்வோட இருக்க தொடங்குங்க. ஸோ நான் இங்க சொன்ன இந்த மூணு விஷயங்களையும் நீங்க சரியா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே நிச்சயமா பணத்தின் கூட உங்களுடைய உறவானது மேம்பட்டிருக்கும். பணத்துடனான உங்களுடைய வைப்ரேஷன் அதிகரிக்க நீங்க செய்ய வேண்டிய ரெண்டாவது விஷயம் பணத்தை ஈர்க்கிற தகுதியை அதிகரிச்சுக்கிறது. நான் இங்க பணத்தை ஈர்க்கிற தகுதியை அதிகரிங்க அப்படின்னு சொன்ன உடனே போய் இதுக்கான ஸ்கில் செட்டை வளர்த்துக்கோங்க, உங்களுக்கு பணம் சம்பாதிக்க தேவையான அறிவை வளர்த்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லலை. எவ்வளோ பெரிய அளவு பணத்தை ஈர்க்கிறதுக்கான முழு தகுதியும் நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா இருக்கு. ஆனா அந்த தகுதி இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நாம நம்பணும். யார் ஒருத்தரும் அவருடைய லைஃப்ல எந்த அளவு பணத்தை இப்ப கரண்டா பாத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு எந்த அளவு பணம் கம்ஃபர்டபுளா இருக்கோ, எந்த அளவு பணத்துக்கு அவங்க தகுதியானவங்கன்னு அவங்க மைண்ட்ல நினைச்சு வச்சிருக்காங்களோ அந்த அளவு பணம் என்ன ஆனாலும் சரி அவங்க லைஃப்ல நிச்சயமா எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தருடைய லைஃப்ல ஒரு லட்சம் ரூபாய் பணத்துக்கு அவர் எப்பவுமே பழகி இருந்தாரு அப்படின்னு சொன்னா அந்த ஒன் லேக்ன்றத அவர் எப்படினாலும் சம்பாதிச்சிருவாரு. அந்த ஒன் லேக் அவர் எதுவுமே பண்ணலனாலும் சரி அவங்களுடைய லைஃப்ல நிச்சயமா கிடைச்சிரும். ஒண்ணு அது அவங்களுடைய சம்பாத்தியத்தின் மூலமா கிடைக்கலாம், இல்ல இன்னொருத்தவங்களுடைய உதவியின் மூலமா கிடைக்கலாம், இல்ல ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சோர்ஸ் மூலமா கூட அந்த ஒன் லேக் அவங்களுக்கு எப்படியும் அந்த மாதத்துல கிடைச்சிரும். அவங்களுடைய லைஃப் ஸ்டைலுமே அந்த ஒன் லேக்குக்கு உண்டான விதத்துல நிச்சயமா இருக்கும். ஆனா இதே நபர் அவருடைய வருமானத்தை பத்து லட்சமா அதிகரிக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொன்னா அங்கதான் பிரச்சனை வரும். அதுக்கு காரணம் பத்து லட்சம்ங்கிறது பெரிய அமௌண்ட். அவரால் ஒரு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் போறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு ரொம்ப காலம் வெயிட் பண்ணணும். அவர் அதுக்காக ஒரு பெட்டரான ஜாபை தேடி போகணும், அவருடைய டேலண்ட்டை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாதாங்க. இங்க பெரிய தடையா நிக்கிறது அவருடைய மனசுதான். ஏன்னா இது வரைக்கும் ஒரு லட்சத்திற்கு மட்டுமே பழகி வந்த அவருடைய மனசு, ஒரு லட்சத்துக்கு மட்டும்தான் நம்ம தகுதியானவங்கன்னு நினைச்சிட்டு இருந்த அவருடைய மனசுக்கு பத்து லட்சம்ங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டா தெரிஞ்சதுன்னா அவருக்கு அதை ஈர்க்கிறதுல பலவிதமான சிக்கல்கள் இருக்கும். ஆனா எப்ப அவர் ஒருத்தர் ஒரு லட்சம் என்னுடைய லைஃப்ல எப்படி ஈஸியான ஒரு அமௌண்ட்டா இருக்கோ அதே விதமா பத்து லட்சமும் எனக்கு ஈஸியான அமௌண்ட் தான் அப்படின்னு அதை எடுத்துக்க ஆரம்பிக்கிறாரோ அப்போ அந்த அமௌண்ட் ஆனது அவருக்கு ஈஸியா கிடைக்க தொடங்கும். இப்ப நான் சொல்ற இந்த விஷயம் நம்புறதுக்கு நிறைய பேருக்கு கஷ்டமா கூட இருக்கலாம். ஆனா ஈர்ப்பு விதிங்கிறது இப்படிதான் செயல்படும். உங்களுக்கு எந்த விஷயம் தகுதின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை தான் தொடர்ந்து நீங்க உங்க லைஃப்ல ஈர்த்துட்டே இருப்பீங்க. அது உங்களுடைய லைஃப் பார்ட்னரா இருக்கலாம், நீங்க தங்கி இருக்கிற வீடா இருக்கலாம், நீங்க பார்த்துட்டு இருக்கிற வேலையா இருக்கலாம். எந்த விஷயங்கள் உங்களுக்கு தகுதியானது இல்ல உங்களுக்கு ரொம்ப நார்மலான ஒரு விஷயம் நீங்க நம்புறீங்களோ அந்த விஷயங்களை தான் இன்னைக்கு உங்க லைஃப்ல நீங்க அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. சோ பணமும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. நீங்க எந்த அளவு பணம் உங்களுக்கு ரொம்ப நார்மல், உங்களுடைய தகுதிக்கு ஏத்த ஒரு அமௌண்ட்டை நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை நீங்க சம்பாதிச்சுட்டு இருப்பீங்க. இல்ல ஏதோ ஒரு விதத்துல உங்க லைஃப்ல அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் ஒருத்தருடைய நார்மல் அமௌண்ட் அப்படின்னு சொன்னா அவருடைய லைஃப்ல எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இல்ல அவருக்கு சுத்தமா பணம் வரவே இல்லைனாலும் எப்படியாவது வந்து சேர்ந்துரும். அதனால நீங்க இங்க முக்கியமா செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்க எந்த அளவு பணத்தை ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவு பணத்திற்கு நீங்க தகுதியானவர் தான் அப்படின்னு நம்ப தொடங்குங்க. அந்த விதமா உங்களுடைய மனசு நம்பணும்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய செல்ஃப் எஸ்டீமை வளர்த்துக்க வேண்டியதுதான். செல்ஃப் எஸ்டீம்ங்கிறது ஒருத்தருடைய சுய மதிப்பீடுன்னு சொல்லலாம். நான் என்ன எந்த அளவுக்கு ஒரு விஷயத்துக்கு தகுதியானவராகவும் ஒரு விஷயத்துக்கு டிசர்விங் கேப்பபிள் ஆனவர் அப்படின்னு நினைக்கிறேனோ அந்த அளவுக்கு அந்த விஷயத்தை ரொம்ப எளிதா என் லைஃப்ல நான் ஈர்த்துருவேன். ஸோ நீங்க எந்த அளவு பணத்தை ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவு பணத்தை ஈர்க்கிறதுக்கான முழு தகுதியும் உங்ககிட்ட இருக்கு அப்படின்றத நம்புங்க. அதே விஷயத்த அஃபர்மேஷனா திரும்ப திரும்ப சொல்லிக்கோங்க. நீங்க பத்து லட்சம் ரூபாய் ஈர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பத்து லட்சம் ரூபாங்கிறது எனக்கு ரொம்ப சாதாரணமான விஷயம். அதை ஈர்க்கிறதுக்கான அத்தனை தகுதியும் என்கிட்ட இருக்கு. அதை தக்க வச்சுக்கிறதுக்கான எனர்ஜியும் என்கிட்ட இருக்கு அப்படின்றத திரும்ப திரும்ப சொல்லுங்க. இந்த மாதிரி சொல்றப்போ ஆரம்பத்துல அது உங்களுக்கு நம்ப முடியாத விதத்துல இருக்கும், இல்ல பொய்யா இருக்கும். ஆனா தொடர்ந்து இதை நீங்க சொல்றப்பவும் இந்த விஷயங்களை நம்புறப்பவும் உங்களால ஈஸியா அந்த எனர்ஜிக்கு உங்களுடைய சக்தியை ஷிஃப்ட் பண்ண முடியும். இன்னைக்கு நாமளே நம்ம கண்ணு முன்னாடி பலவித எக்ஸாம்பிள்ஸை பார்க்கலாம். ரொம்பவும் ஏழ்மையான சூழல்ல சாப்பாட்டுக்கே வழி இல்லாம வளர்ந்த பலரும் பின்னால பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் ஆனதை நம்ம பார்த்திருப்போம். இதுக்கு காரணம் அவங்களுடைய உழைப்பு, அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகள் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் அவங்க மனசளவுல நம்பியிருக்காங்க, என்னாலையும் அவ்வளோ பெரிய உயரத்துக்கு போக முடியும், அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கும் அனுபவிக்கிறதுக்குமான முழு தகுதியும் எனக்கு இருக்கு அப்படின்னு அவங்க மனசுல நம்பியிருக்காங்க. அதனாலதான் அவங்களால அந்த உயரத்தை அடைய முடிஞ்சிருக்கு. இப்போ உங்கள்கிட்டயும் நான் சொல்றது, அந்த பணத்தை ஈர்க்க முடியும்னு நம்புங்க, அந்த பணத்தை தக்க வச்சுக்க முடியும்னு சேர்த்து நம்புங்க. ஏன் இந்த பாயிண்டையும் இங்க சேர்த்து சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் அவங்க நினைச்ச அளவு பணத்தை ஈர்க்கிறது கூட செஞ்சிருவாங்க. ஆனா அந்த பணத்தை அவங்க லைஃப்ல தங்க வைக்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப சிரமமான விஷயமா இருக்கும். ஏன்னா அவங்க எப்போ அந்த பணத்துக்கு தகுதியானவங்களா அவங்கள ஃபீல் பண்ணலையோ அப்பவே வந்த பணமானது ஏதோ ஒரு செலவின் மூலமா வெளியே போறதையும் அவங்க தொடர்ந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இதனாலேயே வருமானம் ஒரு பக்கமும் அவங்களுக்கு உயர்ந்துகிட்டே இருக்கும். ஆனா இன்னொரு பக்கம் அதுக்கு ஏத்த அளவுக்கோ இல்ல அதை விட அதிகமாவோ தேவையற்ற செலவுகளும் அவங்க லைஃப்ல அதிகரிச்சிருக்கும். அவங்களால அவங்க நினைச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை தரத்துல லைஃப வாழ முடியாமலே போயிரும். சோ பணத்தை ஈர்க்கிறதுக்கான தகுதியும் என்கிட்ட இருக்கு, அதை தக்க வச்சுக்கிறதுக்கான தகுதியும் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிக்கோங்க. உணர்வளவுலையும் அதை நம்ப தொடங்குங்க. நிச்சயமா நீங்க நினைச்ச அளவு பணத்தை உங்களால ஈர்க்க முடியும். மூணாவது விஷயம், பணத்தை மகிழ்ச்சியோட கொடுங்க. நிறைய பேர் அவங்க லைஃப்ல பணத்தை ஈர்க்கிறப்போ செய்யற மிகப்பெரிய தவறு என்னன்னா, அதை கொடுக்கிறப்போ நல்ல மனநிலையில இருந்து கொடுக்காததுதான். நான் இந்த ஒரு விஷயம் பத்தி மட்டும் நிறைய வீடியோஸ்ல பேசியிருக்கேன். ஆனாலும் இந்த விஷயத்துல இன்னும் தெளிவு பல பேருக்கு ஏற்படல அப்படிங்கிறதுனால அதை திருப்பியும் இங்க சொல்றேன். அதை ஃபாலோ பண்றதுக்கான சில எக்ஸ்ட்ரா டிப்ஸையும் நான் இப்ப சொல்றேன். பணத்தை நீங்க எந்த அளவுக்கு ஹாப்பியா ரிசீவ் பண்றீங்களோ அதே அளவுக்கு ஹாப்பியா மற்றவங்கள்ட்டையும் கொடுக்கணும். ஏன்னா பணம்ங்கிறது ஒரு எனர்ஜி தான். ஸோ நீங்க எந்த ஒரு எனர்ஜியில எந்த ஒரு மனநிலையில இருந்து அந்த பணத்தை மற்றவங்க கிட்ட கொடுக்குறீங்களோ அதே மனநிலையில தான் அது உங்ககிட்டயும் வந்து சேரும். நீங்க ஒருத்தர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு ரொம்பவும் வயிறு எரிஞ்சு கருவிக்கிட்டே ஒரு பணத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா அந்த பணமானது நாளைக்கு உங்ககிட்டயும் அதே விதமா தான் வந்து சேரும். அந்த நெகட்டிவ் எனர்ஜியோட தான் அந்த பணம் உங்ககிட்ட வந்து சேருதுன்னு சொன்னா உங்களால எந்த அளவுக்கு சந்தோஷத்தோட அந்த பணத்தினால நல்ல விஷயங்களை ஈர்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா இல்ல இல்லையா? அதே போல பணம் செலவு பண்றப்போ நிறைய பேர் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், பணத்தை நீங்க ஏன் இவ்வளோ ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்க? முதல்ல இந்த சௌகரியங்களையும் இந்த விதமான சில பொருட்களையும் நீங்க உங்களுடையதை ஆக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பணத்தை ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அந்த விஷயங்களுக்காக பணத்தை கொடுக்கறத பத்தி எந்த விதமான ஒரு ஸ்ட்ரகிளும் உங்க மைண்ட்ல இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க இன்னைக்கு உங்களுக்கான காய்கறிகள் வாங்குறதுக்காக, உங்களுக்கு தேவையான அத்தியாவசியங்கள் வாங்குறதுக்காக பணம் கொடுக்குறீங்களா? எனக்கு இந்த நல்ல விஷயங்கள் கிடைக்குதே, இன்னைக்கு நான் சர்வைவ் ஆகுறதுக்கான இத்தனை விஷயங்கள் வாங்குறதுக்கான இந்த பணம் என்கிட்ட இருக்கே அப்படிங்கிற நன்றி உணர்வோட அந்த பணத்தை கொடுங்க. அதை விட்டுட்டு ஏன் இவ்வளோ காய்கறி விலை இவ்வளோ இருக்கா, பால் விலை இவ்வளோ ஏறிடுச்சா அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் அதை நினைச்சு மலைச்சு பார்த்து எரிச்சல் பட்டுட்டே அந்த பணத்தை கொடுக்காதீங்க. அப்போ நாளைக்கு நீங்க உங்க சர்வீஸ்க்காக இன்னொருத்தர்கிட்ட போய் பணம் கேட்கிறப்போ அவரும் அதே எரிச்சலோடையும் அதே மலைப்போடையும் தான் உங்கள்கிட்ட பணத்தை கொடுப்பாரு. நீங்க இன்னொருத்தர்கிட்ட பணம் கொடுக்கறப்போ அதனால எப்பவுமே என்ன பண்ணுங்க, இந்த பணத்தை விடவும் அதிகமான வேல்யூ எனக்கு கிடைக்குது, நல்ல விஷயங்கள் எனக்கு கிடைக்குது அப்படின்ற திருப்தியான மனநிலையோட அந்த பணத்தை கொடுங்க. அப்படி நீங்க செய்யறப்போ நாளைக்கு இதே பணம் உங்ககிட்ட திருப்தியோட இன்னொருத்தர் கொடுப்பாரு. அடுத்தது பணத்தை நாம ஸ்பெண்ட் பண்றப்போ கணக்குல எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி ஒரு நதியானது பள்ளத்தை நோக்கி பாயுமோ அதே விதமா தான் இந்த உலகத்திலையும் எனர்ஜியானது எந்த இடத்துல ஒரு வெற்றிடம் ஏற்படுதோ அதை நோக்கி பாயும். ஸோ நீங்க பணத்தை எடுத்து இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுக்குறப்போ உங்களுடைய கணக்குல ஒரு வெற்றிடத்தை உருவாக்குறீங்க. அந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்கு இந்த பணம் மேலும் அதிகமான பணத்தை உங்ககிட்ட அனுப்பி வைக்கும். இந்த விஷயம் முரணா கூட நிறைய பேர் நினைக்கலாம், அப்ப நான் அதிகமா செலவு பண்ண பண்ண பணம் என்கிட்ட வந்து அதிகமா பாயுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் உண்மை. நீங்க எந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியா ரொம்பவும் எளிதா பணத்தின் மேல ஒரு நம்பிக்கையோட இது கண்டிப்பா என்கிட்ட திரும்பி வரும்னு நினைச்சு அந்த பணத்தை ஸ்பெண்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த பணம் ஈஸியா உங்ககிட்ட திருப்பி வந்து சேரும். நிறைய பேரு ஸ்பெண்ட் பண்றப்ப ஏன் கஷ்டப்படுவாங்கன்னா, இந்த பணம் இப்ப போற பணமானது திருப்பி என்கிட்ட வந்து சேராம போயிடுச்சுன்னா நாளைக்கு இதே அளவு பணத்தை சம்பாதிக்க நான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டி வந்தா நான் என்ன பண்றது, அதனால இந்த பணத்தை நான் எங்கேயும் கொடுக்க கூடாது, நான் திருப்பி என்கிட்டயே சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு பயத்தினாலதான் நீங்க அந்த பணத்தை விட்டு பிரியறதுக்கே இவ்வளவு யோசிக்கிறீங்க. ஆனா பணமானது என் லைஃப்ல ரொம்ப ஈஸியான விஷயம், என்னால எப்பவுமே அந்த பணத்தை ஈஸியா ஈர்த்துற முடியும், அதனால இன்னைக்கு இந்த தேவைக்காக இந்த பணத்தை ஸ்பெண்ட் பண்றதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு ரொம்ப ஈஸியாவும் எளிதாவும் நீங்க அந்த பணத்தை ஸ்பெண்ட் பண்றீங்கன்னா அந்த பணமும் உங்ககிட்ட ரொம்ப ஈஸியாவும் எளிதாவும் வர தொடங்கும். ஏன்னா இந்த பணம் உங்களுடைய எனர்ஜிக்கு தான் பதில் சொல்லும். ஸோ நீங்க எந்த அளவுக்கு அதை ஈஸின்னு நினைச்சு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஈஸியா அது உள்ளேயும் வரும். நான் இப்படி ரொம்பவும் எளிதா செலவு பண்ணுங்கன்னு சொல்றப்போ நீங்க ஊதாரித்தனமா செலவு பண்ணுங்க, கண்ணை மூடிட்டு கண்ணு மண்ணு தெரியாம செலவு பண்ணுங்க நீங்க எங்கேயுமே சொல்லல. செலவுன்னு வர்றப்போ அதை நீங்க கவனத்தோட தான் செய்யணும். ஆனா அந்த பணம் கொடுக்கறப்போ நெகட்டிவ் எமோஷனோட கொடுக்காதீங்க அப்படிங்கிறத தான் நான் இங்க வலியுறுத்துறேன். ஸோ பணம் உங்ககிட்ட அதிக அளவு வந்து சேரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒவ்வொரு முறை பணத்தை செலவழிக்கும் போதும் சந்தோஷத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் திருப்தியோடையும் அந்த பணத்தை செலவழிங்க, மற்றவங்க கிட்ட கொடுங்க. அப்படி நீங்க கொடுக்கறப்போ நிச்சயமா உங்க லைஃப்ல பணத்தினுடைய வரவுங்கிறது ரொம்பவே அதிகரிக்கும். நாலாவது விஷயம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நான் சொல்லிட்டு வந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நிச்சயமா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணுங்க. உங்களுடைய மணி வைப்ரேஷனை நீங்க அதிகரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா முக்கியமான இந்த நாலாவது விஷயத்த உடனடியா கடைபிடிக்க தொடங்குங்க. அது என்னன்னா, மணி கோல் அப்படின்னு வந்த உடனே நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த கோல் ரொம்ப கஷ்டம்னு ஏதோ ஒரு உயரத்துல பீடத்துல வச்சு அதை பார்க்க தொடங்குவாங்க. இப்போ நான் முன்னாடி சொன்ன எக்ஸாம்பிள்லயே ஒரு லட்சம் இன்னைக்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவருக்கு நாளைக்கு நான் மாதம் மாதம் பத்து லட்சம் வருமானத்தை என் லைஃப்ல கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா, அவருக்கு அந்த பத்து லட்சத்தை பத்தி யோசிக்கிறப்பவே ஒரு பெரிய மலைப்பு ஏற்படும். பத்து லட்சம், அந்த பத்து லட்சத்தை எப்படியாவது நான் அடையணும், அந்த பத்து லட்சத்தை என் லைஃப்ல கொண்டு வந்துட்டா போதும் அப்படின்னு சொல்லி அதை ஒரு மிகப்பெரிய ஒரு குறிக்கோளா ஒரு மலை உச்சி மேல கொண்டு போய் வச்சிருவாரு. இப்படி நீங்க அடைய வேண்டிய பணத்தை ஒரு உயரத்துல வச்சு பாக்குறப்போ அது என்னைக்குமே உங்களுக்கு ஒரு எட்டாக்கனியாவே தான் இருக்கும். அப்ப நீங்க எவ்வளவுதான் ஓடுனாலும் எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் அதை அடையிற தூரமானது அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுமே தவிர அது உங்க கையில என்னைக்குமே வந்து சேராது. இதுக்கு காரணம் நீங்க அதை ஒரு அடைய முடியாத விஷயமா, ரொம்ப கஷ்டமான விஷயமா, ரொம்ப நாள் எடுக்கக்கூடிய ஒரு விஷயமா நினைக்கிறது தான். பட் நீங்க எப்போ உங்களுடைய மணி கோல்ஸை ஈஸியா அடையக்கூடிய ஒரு விஷயமா, வேகமா கிடைக்கக்கூடிய விஷயமா, உங்களை விடவும் உங்களுடைய தகுதியை விடவும் ரொம்ப சின்ன ஒரு விஷயமா பார்க்க தொடங்குறீங்களோ அப்போ ஈஸியா அதை நீங்க உங்க லைஃப்ல அட்ராக்ட் பண்ணுவீங்க. இதை நீங்க பணத்துக்கு மட்டும் இல்ல, உங்களுடைய லைஃப் கோல்ஸ் எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த ஒரு குறிக்கோளை நோக்கி இன்னைக்கு நீங்க முன்னேறிட்டு இருக்கீங்களோ அந்த குறிக்கோள் வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய விஷயம், அந்த விஷயத்தை அடையிறது தான் என்னுடைய வாழ்வின் லட்சியம்னு அதுக்கு ஒரு பெரிய இடத்தை கொடுக்காதீங்க. அதை ரொம்பவே சாதாரணமா பார்க்க தொடங்குங்க. அது உங்களால ஈஸியா அடைய முடியும்னு நம்ப தொடங்குங்க. நீங்க எந்த அளவுக்கு பணத்தை உங்க லைஃப்ல அட்ராக்ட் பண்றது ஈஸின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது ஈஸியா தான் இருக்கும். ஸோ பணத்தை ஒரு பெரிய இடத்துல அதுக்கு ஒரு அதிக பவரை கொடுத்து அதை பெருசாக்கி நீங்க ஒரு சின்ன மனிதரா அதுக்கு முன்னாடி நிக்காதீங்க. பணத்தை சின்னதாக்கி நீங்க ஒரு பெரிய மனிதரா அதுக்கு முன்னாடி நின்னு பாருங்க. அப்போ பணத்துக்கு உங்ககிட்ட வர்றதை தவிர வேற வழியே கிடையாது. இதுக்காக தான் நம்ம சேனலே பணத்தின் கூட எப்படி ஒரு விளையாட்டுத்தனமான ஆட்டிடியூட வளர்த்துக்கிறது அப்படிங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ முடிச்சுட்டு நீங்க அந்த வீடியோவை பாருங்க. எப்படி உங்களுடைய மைண்ட் செட்டை சரியான விதத்துல அமைச்சுக்கிறப்போ நிறைய பணத்தை உங்க லைஃப்ல ஈர்க்க முடியும்ன்றதை கத்துக்கிருவீங்க. நான் இந்த வீடியோல சொன்ன எந்த விஷயம் உங்களுக்கு புதுமையா இருந்தது, உடனடியா நீங்க கடைபிடிக்க போறீங்க அப்படிங்கறத எனக்கு நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ யாருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமோ அவங்க கூட நிச்சயம் ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.